நீயே உன்னை வெல்ல முயற்சி பண்ற ஒரு போராட்ட வீரன் தானா நீ? சுய இன்பம் பலருக்கு ஒரு பழக்கம் மாதிரி தோணும். ஆனா அது மனதையும் உடலையும் மெதுவா பலவீனப்படுத்தும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அந்த பழக்கத்திலிருந்து எப்படி விடுபடலாம், எப்படி வலிமையா மனசை கட்டுப்படுத்தலாம். இதோ உன் வாழ்க்கையை மாற்றும் ஐந்து வழிகள். ஒன்று, மனசை திசை மாற்று. சுய இன்ப ஆசை வந்தா உடனே வேற விஷயத்துக்கு கவனத்தை மாற்று. புத்தகம் படி, வெளியே நட, தியானம் பண்ணு, ஜிம்முக்கு போ, அல்லது உன் கனவு பற்றி எழுத ஆரம்பிக்க. நினைச்சுக்கோ, இது தற்காலிக ஆசைதான். அந்த ஐந்து நிமிஷத்தை கடந்து விட்டா நீ ஜெயிச்சிட்ட. ரெண்டு, உடற்பயிற்சி. உன் தோழன் உடற்பயிற்சி செஞ்சா அந்த கூடுதல் எனர்ஜி பாசிட்டிவ் டைரக்ஷன்ல செல்கும். சுவாசம் ஆழமா எடுத்துக்கொண்டு காலை ஜாக் பண்ணு, அல்லது கூல் ஷாவர் எடு. உன் மனம் கால்மாகிடும். மூன்று, மனதை தண்டிக்காதே. நீ இதுல சிக்கிறேன்னு நினைச்சா குற்ற உணர்ச்சி வேண்டாம். எல்லாரும் இதை சந்திக்கிறாங்க. ஆனா யாரெல்லாம் தப்பிச்சு வர்றாங்கன்னா அவர்கள் தன்னம்பிக்கையால் தான். நீ உன்னை நம்பு, நான் இதிலிருந்து வெளிவருவேன் என்று சொல்லு. அது உன் மீட்பு சொல்லும் முதல் வாக்கியம். நான்காம், உன் இலக்கை நினைச்சு செயல்படு. நீ ஒரு பெரிய கனவு கண்டிருக்க, அந்த ஆசை உன்னை தள்ளிவிடக்கூடாது. ஒவ்வொரு முறை அந்த எண்ணம் வந்தா உன் கனவு, உன் வாழ்க்கை இலக்கு, உன் குடும்பம் நினைச்சுக்கோ. அந்த கனவு தான் உன் சக்தி. ஐந்து, ட்ரிகர் அவாய்ட் பண்ணு. அந்த ஆசை தூண்டும் விஷயங்களை நீக்கிடு. மொபைலில் எக்ஸ்பிளிசிட் கான்டென்ட் அவாய்ட் பண்ணு. படுக்கைக்கு முன் ஃபோன் வச்சுட்டு ஓய்வு எடு. நினைச்சுக்கோ, உன் மனதை நீதான் கட்டுப்படுத்தணும், அது உன்னை அல்ல. நீ இதை ஜெயிச்சிட்டா நீயே உன் வாழ்க்கையின் ஹீரோ. சுய இன்பத்தை வெல்லும் வலிமை உன் மனதுல இருக்கு. இந்த வீடியோ உனக்கு இன்ஸ்பயராக இருந்தா மோட்டிவா டாக்கி சப்ஸ்கிரைப் பண்ணு, லைக் அண்ட் ஷேர் பண்ணு. நண்பா, நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம மனசை வலிமையாக்கலாம்.